இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ள அனைவருக்கும் நாங்கள் நன்றியுடையவர்களாக இருப்போம் என ஜனாதிபதி கூறுகிறார். பெருந்தோட்ட தொழிலாளர்களை கட்டாயமாக சிறுதோட்ட உரிமையாளர்களாக வேண்டும் என்கிறார் வடிவேல் சுரேஷ். தற்போது சிறுவர்கள் மத்தியில் இன்ஃபுளுவென்சா வைரஸ் பரவல் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் எச்சரிக்கின்றனர்.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு நாற்பத்தி ஐந்திற்கு நீங்கள் கேட்கலாம்.
உடன் செய்தி, உண்மை தகவல். சூரியன் F M செய்திகள்.
நேரம் ஒன்பது மணி.
தமிழின் தனித்துவத்துடன் தலை நிமிர்ந்து முதற்தரம் என்ற தனியிடம் பேணி உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிரந்தர முதல்வனாக சூரியன்.
உழைத்திடும் உள்ளம் உந்தன் குரலில் விடியல் காணும்.
இயக்கங்கள் யாவும் உந்தன் ஒளியால் துவக்கமாகும்.
என் சொந்தம் சூரியன், உயிர் பந்தம் சூரியன்.
என் நெஞ்சமெங்கிலும் நீ தங்கச் சூரியன்.
வானலை மீதிலே வாகை சூடும் முதல்வா வா வா.
வார்த்தைகள் போதுமா உன் பெருமை முழுதும் முழங்கிடவே.
நிரந்தர முதல்வன் என் சூரியன், நிகரில்லா தலைவன் என் சூரியன், அசைத்திட முடியாத வரிசை எங்கள் சூரியன் உயிருக்கு.
சூரியன்.
சூரியன் எங்கள் உயிருக்கு நேர்.
உங்கள் உள்ளூர் சேவை நிலையங்களின் தரத்தை மேம்படுத்தவும் உங்கள் பிரதேசத்தின் அபிவிருத்தியை சிறந்ததாக மாற்றவும் உள்ளூர் அதிகாரங்களை நீங்கள் விரும்புபவருக்கு வழங்குங்கள். வாக்களிப்பை தவிர்த்திடாமல் நேரத்திற்கு சென்று வாக்களியுங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு இன்னும் இருப்பது ஐந்து நாட்களே.
நீ.